ஃப்ரண்ட்டும் போல் பேக்கும் போல் இருந்தால் ஜாக்கி எடுக்கிறாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திருச்செங்கோட்டில் இருக்காங்க. நம்ம பாண்டிச்சேரியிலிருந்து வேடசந்தூருக்கு ஒரு டன் பேக் வந்து இறக்கிட்டு மறுபடியும் அங்கே லோடுக்கு வெயிட் பண்ணாங்க. வேடசந்தூரில் சனிக்கிழமை இறக்குனாங்க. ஞாயிற்றுக்கிழமை லோடு இல்லை. அப்புறம் திங்கக்கிழமையும் லோடு இல்லைங்க. திங்கக்கிழமை லோடு வந்து புகழூரில் சொன்னாங்க. பேப்பர் வந்து ஹைதராபாத் பக்கத்தில் சங்கரடின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே வந்து சொன்னாங்க இருபத்தோரு டன்னு, அதே ரீலு தாங்க. சரின்ட்டு நம்ம நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் சொல்லியிருப்பேன் லாஸ்ட் வீக்கில் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லியிருப்பேன். நம்ம டிரைவரனும் வந்து அந்த வேடசந்தூர்லேருந்து அரவக்குறிச்சி டோல்கேட் பக்கம் வந்துட்டாருங்க. டோல்கேட்டுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும்போது ஃபோன் பண்ணி அந்த லோடு வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதனால் அங்கே டோல்கேட்லேயே நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்துட்டு லோடு எங்கேயுமே இல்லைங்க, எல்லாம் மழை பெஞ்சிட்ருக்கு. அதுவும் பாருங்கள், நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மழை, நல்ல மழை அங்கே. நம்ம அன்லோடு பண்ணிவிட்டு அங்கேயே இருந்திருந்தோம்னா மழை பெய்யும் போது நமக்கு இன்ன வரைக்கும் அங்கே பாண்டிச்சேரியிலே லோடு செட் ஆகிருக்காது. நான் அப்புறம் இன்ன வரைக்கும் அங்கே தாங்க இருந்திருக்கணும். அடுத்தது இப்போ லோடு வந்துங்க கரும்பு தாங்க ஏற்ற போகிறோம். நம்ம வீடியோலேயே பார்த்துருப்போம், ஒரு ரெண்டு ட்ரிப்புக்கு முன்னாடி வந்து கரும்பு ஏற்றிட்டு போன மாதிரிங்க சூரத்துக்கு. இப்போ வந்து ஒன்று சூரத்து இல்லைன்னா அகமதாபாத்துக்குங்க, ரெண்டு ஊரில் ஏதாவது ஒரு ஊருக்கு ஏற்ற போகிறது. எங்கேன்னு பார்த்தா அதே கர்நாடகா பெங்களூர் பக்கத்தில் இருக்க ஒஸ்கோட்டாங்க, மாலூர் பக்கத்தில் இருக்க ஒஸ்கோட்டா. மணி இப்போ எட்டாகுதுங்க, அங்கே தான் போயிட்டுருக்கோம். நாளைக்கு காலையில் நாலு மணிக்கு ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆனால் பொங்கல் பக்கம் வந்துருச்சு இல்லைங்க. நான் சொல்லியிருப்பேன் Gujarat-இல் நம்ம ஊர் மாதிரியே பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அதனால் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஏற்றிட்டு இருக்காங்க. வண்டியும் நாலஞ்சு வண்டி பக்கம் இருக்குது, வந்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஏற்றி விட்ரும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதான் போயிட்டுருக்கோம். சொல்கிறேங்க எந்த ஊருக்குன்ட்டு. நம்ம தொப்பூர் போகிறதுக்குள்ள நமக்கு தெரிஞ்சிடும் எங்கே லோடு சூரத்தால் அகமதாபாத் அப்படிங்கிறது. அது அங்கே போயிட்டு படுத்து தூங்கிடுவாங்க. அங்கே போய் தான் போய் டியூட்டி மாற்றுவேன். அப்போ அதுக்குள்ளே தெரிஞ்சிடுங்க. நான் அப்புறம் எந்த ஊருன்னு நான் சொல்கிறேன். ஒஸ்கோட்டா வந்தாச்சுங்க.
என்ன T N double eight.
எடையை போட்டுங்க போயிட்டு லோடு ஏற்றுவோம்.
பாட்டு பாரா மகாராஜா.
அகமதாபாத்துக்குங்க. மணி இப்போ மூணு ஆகுது. நாலு மணிக்கு ஸ்பாட்டுக்கு வர சொன்னாங்கங்க. போயிடலாம். வண்டியை இப்போ காட்டுக்குள்ளே விட்டாச்சுங்க. ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் மழை பெஞ்செல்லாம் ஈரமாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வெடிட்டுங்க. மணி இப்போ அஞ்சரை ஆகுது. அப்புறம் காட்டுறேன் எந்த இடத்துல வேணாலும் விட்ருக்கேன் அப்படின்ட்டு. நான் சுற்றுது. ரிவேஸு ரிவேஸ் கொஞ்சம் வாங்க.
அண்ணா ஜாக்கி கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி ஃப்ரீயாக போகும், அப்படி சுற்றவே தேவையில்ல.
ஃப்ரண்ட்டும் போல் பேக்கும் போல் இருந்தால் ஜாக்கி எடுக்கிறாருங்க.
ஜாக்கி இப்படி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, சும்மா கிடக்குது. கட்டை சின்ன தேவையில்ல விடு பார்க்கலாம்.
சின்ன கட்டையா?
என்ன பண்ணுறது, சும்மா லைட்டாக வச்சா போதும். விடு டோர் விடு.
ஆ இதில் வச்சு அழுத்துறக்கு
இல்லை இல்லை போவோம் போவோம். போதும், அப்படியே பேசணும். போதும் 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 போதும். போடு போடு போடு, கொஞ்சம் ரைட்லேயே போடு, கொஞ்சம் ரைட்லேயே போடு. போடு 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 போதும்.
இன்னொரு நாளைக்கு எங்கனாச்சும் பார்த்தா மூஞ்சில.
கண்ணாடி உடச்சு போடுங்க. அதுக்கு தான் பார்த்தேன், மெதுவாக வந்தேன். எங்கிட்ட போகிறேன், எங்களை உடனே முன்ன ரூமில் விட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான். கரும்பு கடந்தானா எது கடந்தானா கடந்துட்டு போயிட்டாரு. அதாவது பழைய நம்மளுக்கு மூணு லட்சம் நான் என்ன சொல்கிறேன், புரியுதா?
இல்ல இல்ல, நான் தான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா.
போயிட்டுங்க ஒரு நூறு கட்டு கரும்பு மட்டும் ஏற்றிட்டு மறுபடியும் மல்லசந்திரா வந்தாச்சு. ரோடு பார்த்துருப்பேங்க. மாட்டு வண்டி கூட அதில் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி ரோட்டில் தான் போய் ஏற்றிட்டு வந்தோம். சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கோங்க மூட்டையில். குழம்பே ஒரு பண்டில் இருக்குங்க. கீழே எல்லாத்துக்கும் இட்லி, வடை. மொத்தம் ஒரு லோடு அண்ணாங்க ஒரு இருபது பேர் இருக்காங்கங்க. அப்புறம் நானும் நம்ம டிரைவர் மொத்தம் ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இருக்கோம். எல்லாத்துக்கும் சாப்பாடு பார்சல் வாங்கியாச்சு. நம்ம லோடு ஏற்ற போனோம்லங்க, அங்கே வந்ததுக்கப்புறம் சூரத்திற்கு ஏற்றிக்கலான்னு கேட்டாங்கங்க. ஆனால் அதான் யோசித்து பார்த்தேங்க. ஆனால் போன ட்ரிப்பே பார்த்தோம்னா நம்மளை ரெண்டு நாளுங்க நூற்றம்பது கிலோமீட்டர் உள்ளே சுற்றி சுற்றி இறக்க விட்டாங்க. இதுனா ஒரே டெலிவரிங்க அகமதாபாத்தில். இறக்கிட்டு டக்குன்னு லோடு ஏற்றிட்டு வந்துக்கலாம். அங்கே போய் இன்கேஸ் ஒரு நாள் இறக்குனா உண்டுங்க சூரத்தில். இல்லைனா ரெண்டு நாள் ஆகி போச்சுன்னு வைங்களேன், பொங்கலுக்கு ஊருக்கு ஊருக்கு வர முடியாதுங்க. அதை டார்கெட் பண்ணுறாங்க, பொங்கலுக்கு ஊருக்கு வர மாதிரி பார்ப்போம். லோடு ஏற்றிட்டே இருக்காங்க. என்ன பாருங்க, நமக்கு பின்னாடி ரெண்டு வண்டி இருக்குது.
நாம் போன டைம் ஏற்றும் போதுங்க ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் கொத்தி விட்டு அப்புறம் கரும்பு பிடுங்கி கட்டி தான் ஏற்றுனாங்க. இங்கே வந்து ஆல்ரெடி கட்டி வச்சுருக்காங்கங்க. அதை வந்து இப்போ டக்கு டக்குன்னு ஏற்றுறோம், ஒரு வேலையும் இல்லை. லோடு வந்து அகமதாபாத் சொல்லியிருப்பாங்க, மறுபடியும் சூரத்துக்கு மாறிடுச்சு. அது ஏன் என்னங்கிறத நம்ம அப்புறமேட்டு சொல்கிறேன்.
ஏன் ஏன்னா அவர் தலை வச்சு விடுறாரு. சூப்பராக தரணும். அப்படி வச்சு விடாது.
மண்ணா இருக்குது வச்சு விட்டேன்.
ஆனா ஒண்ணு கொஞ்சமா மண்ணை செடி பேசினா தெரியலண்ணா. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துல ஊர் வந்து ஏன்டா
நான் ஓர எடுத்து சொன்னேன். ஓட்டா தூக்கிட்டு போ.
ஏய் ரெண்டு பேரும் டேய்
போறீங்க என்ன இழுத்துங்கடா.
வாரம் புதுமை வாரம் சொல்லலாம். ரெண்டு கத்த நாங்கள் வந்து மூணாவது
இழுக்க முடியும் முதல்ல.
இரு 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 போங்க.
சரி குடிச்சுதான் போடணுங்க. போற நாங்க வச்சுக்கிறப்படா இருந்தா எடுத்து ஆட்டு போனா போ நானா போனா
இல்லடா உள்ள வைடா, நீ அடிப்பாங்க
நான் சைடு சரி
சாரி ரொம்ப சாரி வர உள்ள கத்தி போகணும்.
சரி அதான் சொன்னேன். நான் அந்த இப்படி எண்ணி விட்டுக்கிறேன். அந்த பக்கம் விட்டுட்டு அது உள்ள பொறி போட அடுத்த கத்தை அடுத்த அடிக்கு
இவ்வளவு மோசமா கத்த கட்டி வச்சிருப்பாங்கன்னு யாருக்குமே வேண்டாங்க.
ஓட்ட கத்தை நான் மோசமாக தான் சொல்லணும் சொல்லணும்.
உங்கெல்லாம் இந்த கத்த கொஞ்சம் இன்னும் விட்டு விட்டுட்டு உள்ள தூக்கணும்.
ஓடியா ஓடியா சரிங்க.
இல்லை மேலே போடுற கத்த
ரெண்டு இப்படி எண்ணி விட்டுரு ஓரத்தில் எல்லாமே. இதை இதை தூக்கு அப்படி
தூக்கணும் கதை தூக்கியாங்க.
தூக்கம் தூக்கிட்டா தூக்கம் தூக்கிட்டு வா.
இந்த சாரியை விட்டு அங்கே உள்ள ஆ அதில் தூக்கணும்.
நல்லா பத்து பேர்லாம் கட்டணும்.
அந்த அதில் பதினாறு கத்தி தூக்காதா?
அவ்வளோதாங்க, கிட்டத்தட்ட லோடு ஏற்றி முடிக்க போகிறாங்க. நாம் நைட்டு தூக்கம் வந்தால் சாப்பிட்றதுக்கு வந்து வண்டி ஓட்டும் போது கரும்பு நம்ம கட்டி வச்சுக்கலாங்க. இப்போயே ஆல்ரெடி ஒரு கரும்பு சாப்பிட்டு தான் இருக்கேன். போதும், ஒரு மூணாக வெட்டிடுங்க. வாங்க பாய் போடலாம், லோடு ஏற்றியாச்சு.
நான் கவர் விட்றேன். நான் நான் விட்டு கீழே போறியா?
ரெடி.
இதுல புடுங்கய்யா. ஏடி புடிங்க கட்டவே இல்லையா?
மேஸ்திரி மேஸ்திரி கரெக்டாக எத்தனை போ இப்போ எத்தனை ஏற்றிருக்கிறீங்க?
பயப்பட பயப்பட.
நானூத்தி முப்பதுண்ணா.
நானூற்றி முப்பது.
போடு போடு போடு.
முதலாளிக்கு ஃபோன் போட்டு கேளுங்க, பில்லுக்கு இப்படி வர்றது எடை போடுறதுக்கு எப்படி வர்றதுன்னு கேளுங்க. பதினாலு
ஒரே ஒரு மணி நேரம் ரெண்டு மணியை பிடிச்சி ஆளுக்கு அஞ்சு கத்தை பிடிங்க கட்டுங்க. ஒரு ஆளுக்கு அஞ்சு கத்தை மட்டும்.
போதும்.
ரைட் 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 போதும் போதும். ரைட்ல
ஒரு ஆளுக்கு அஞ்சு கத்தை மட்டும் பிடிங்க கட்டுங்க.
ரைட் ரைட்ல
ஏமாமா
ரெண்டு பக்கம் இறக்கி விட்டு அந்த வெள்ளை பாய் அப்படியே வெள்ளை அப்படியே நீ ஒன்றும் உடைக்க வேண்டாம், உருட்டிட்டு வாங்க போதும்.
மேலே கலந்து போட்டு போட்டு
அப்படியே உருட்டிட்டு வந்து அப்படியே விட்டுருங்க.
போடு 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 போடு.
ஏன்னா உடைக்க வேண்டாம், உடைச்சா சிரமம். நீங்க உருட்டிட்டு வந்து அப்படியே விட்டுருங்க.
சேண்டை சேண்டை தூக்கி சரி சரி, நான் சீனை வந்துருக்கோம். போதும் இரு,
போதுமா?
போ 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 பில்லு போதும்.
விடாத, நம்ம விட்டுக்கோ, நம்ம விட்டுரு விடு.
ஆ போதுண்ணா.
இந்த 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 அந்தாடா இல்ல முன்னால போறது போதும். முன்னாடி ஏறலாம், பிரச்சனை இல்லை.
நான் இந்த பக்கம் ஃபுல்லாக இறங்கி போச்சுண்ணா.
இறங்குறான்னா இவன் அதுக்குள்ள கவர்ந்து
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். இந்த மாதிரி தாங்க நானும் நம்ம டிரைவரனும் தனியாக இருக்கும்போது பாய் போட்டுட்ருப்போம். நம்ம வண்டி முடிச்சுட்டுங்க. இப்போ அடுத்த வண்டிக்கு கரும்பு வெட்டிகிட்டு இருக்காங்க.
ஒன்றும் பயப்படாத, போதும், அவ்வளோதான்.
போதுண்ணா போதும், இதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை வராது.
பாய் மட்டும் அப்படியே உடச்சு போதும், கரெக்டாக உடச்சு வேற ஒன்றும் பண்ண வேண்டாம்.
போட்டு போட்டு மாதிரி படிக்கா
போட்டுல மாட்டிக்கிட்டு
போதும் மடி காட்டாரு எல்லாம்
மாமா வரமாமா, அப்பதான் பாய் ஓடிச்சுட்டு வந்தேன். எச்ஆர் பாய் மேலே தூக்கி போட்டு.
போதும் போதும், ஆ போதும், அப்படியே விட்டுருங்க. பாய் போடுங்க அது மேலே. ஏன்னா மேலே இருந்தால் தூக்கிட்டு போயிடுவானுங்க.
அந்த பாய் கொஞ்சம் நிறுத்திண்டாம.
அந்த பையன் நாங்க பத்து கத்தை போற வரைக்கும் நீ அம்பளம் கேட்டுங்க, அப்ப எடுத்து போட்டுக்கலாம் அந்த பையன்.
அர்ஜுனா அர்ஜுனா காலத்தை போட்டு அந்த படத்தை கொஞ்சம் மேலே இல்லை. எங்க இருக்கிறான் அவன் சிரிது.
போய்
இந்த படத்தை கொஞ்சம் மேலே, இந்த படத்தை கொஞ்சம் மேலே. சுருக்கு இல்லாத ஏங்க இதை மேலே இந்த ஜாயிண்டா இல்லை கவர் இருக்கிறதுல. ஆ அப்படி நான் வரேன் வரேன்.
ஒரு ஆள் வா.
இல்லை
ஓகேவா? அப்படியே வா, நீ இப்படியே வா.
என்ன கவுரு வருதா? ஏறலாம், வண்டி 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 ஏறலாம்.
ரெண்டு கொஞ்சம் படுதா இது பாண்டியா.
அந்த பக்கம் ஓடாதே.
இன்னும் லூஸ் ஆகுங்க இல்லைங்க.
ரன்னிங்கில் கொஞ்சம் லூஸ் ஆகும்.
லூஸ் ஆகுமா மேஸ்திரி? Right, okay.
போன டைம் ஆகலையே, அப்புறம் ஏற்றிட்டு போய் அங்கே பெட்ரோல் பங்கில் ரெண்டு முடி போட்டோம். லோடு ஏற்றிட்டுங்க, பாயெல்லாம் நீட்டாக கட்டிட்டு இப்போ ஒஸ்கோட்டா வந்தாச்சு. போயிட்டு எடையை போடலாங்க. எடையை போட்டதுக்கப்புறம் அப்புறம் நான் சொல்கிறேங்க எவ்வளோ வாடகை என்ன என்ன இதுன்ட்டு. சூரத் போகிறது பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா போனால் ரெண்டு நாள் இறக்குவாங்கங்க. அதுதான் பா கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் அதுக்கு பார்த்துட்டு தான் ஃபஸ்ட்டு அகமதாபாத் ஏற்றிக்கலாம்னு சொன்னோம். அப்புறம் அகமதாபாத்துக்கு வந்து மொத்தம் முந்நூற்றம்பது கட்டு தான் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து வெயிட்டு பதினேழுனா பதினெட்டு டன் வருமாமா. நம்ம வந்து நமக்கு வந்து வாடகை வந்து இருபத்தி ரெண்டு டன்னுக்குங்க. அதுக்கு மேலே வந்துடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா வாடகைங்க. அதுக்கு கம்மியாக வந்துச்சுன்னா வாடகை வந்து குறையுங்களாமா. அதனால பார்த்துட்டு பதினெட்டு டன்னுனா வந்து அகமதாபாத்துக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரம் சொன்னாங்க. அதிலிருந்து நாலாயிரம் ஐயாயிரம் வாடகை குறையும் பதினெட்டு டன் அப்படின்னாங்க. அப்புறம் அது வேஸ்ட்டுங்க, ஏற்றிட்டு போய் ஒரு யூஸும் கிடையாது. அதனால தான் பார்த்துட்டு இங்கே சூரத்துக்கு வந்து அறுபதாயிரம் சொன்னாங்க வாடகை. அதனால் மொத்தம் நானூற்றி முப்பது கட்டு ஏற்றிருக்காங்க. நம்ம ஒரு அறுபத்தி ஏழாயிரம்னாவே கொஞ்சம் அது வாடகை கம்மி தாங்க. நம்ம அகமதாபாத் போகிறதுக்கெல்லாம் மீதி ஆகாது, வண்டிக்கு லாஸ் தான் அது. சரி, அதுலேயும் வந்து நம்ம பதினெட்டு டன் ஏற்றிட்டு போனால் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து லிட்டர் டீசல் வந்து கம்மியாக குடிக்குங்க. ஒரு இருபத்தி ரெண்டு லிட் இருபத்தி ரெண்டு டன்னுக்கும் பதினெட்டு டன்னுக்கும் ஒரு பத்து லிட்டரு பதினஞ்சு லிட்டர் டீசல் தான் கம்மியாக குடிக்குங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு டீசல் வந்து கம்மின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வாடகை நாலாயிரம் ஐயாயிரம் கம்மினா அதில் நமக்கு அமௌண்ட் அடிபடுது இல்லைங்க. அதனால தான் பார்த்துட்டு சரி சூரத்தே போயிடலாம், போயிட்டு பொங்கலுக்குள்ளே ஊருக்கு வர மாதிரி ஐடியா பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் அங்கே ஏற்றிருக்காங்க. இப்போ பீஜாப்பூர் டோல்கேட்டுக்கு இன்னும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்குங்க. வாடகை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்லங்க, லாஸ்ட் டைம் போனதில்ல அறுபதாயிரம் அதே தாங்க சூரத்துக்கு. டன்னு வந்து இருபத்தி ரெண்டு டன்னு கேரண்டிங்க. அதுக்கு மேலே வந்து நூறு கிலோ வந்தாலும் வாடகை கொடுத்துருவாங்க. அதனால் அதுதான் வந்து கேரண்டின்னு சொல்லி அனுப்புறது. ஆனால் நமக்கு வந்து இருபத்தி ரெண்டு ஐநூறு வந்துருச்சுங்க. அரை டன் சேர்த்தியே இருக்குது. அப்புறம் அரை டன்னுக்கு வாடகை கேட்டோம். போகிறதுக்குள்ளேயே கரும்பு ஐநூறு கிலோ காஞ்சி போயிடும், அதனால் அதுக்கு வாடகை இல்லை அப்படின்ட்டாங்க. எப்படிங்க அந்த பனி காலத்தில் கரும்பு காயின்னு எனக்கு தெரிலங்க. ஏதோ நம்ம என்ன வேறு கிரகத்துல இருந்தாங்க வந்து பூமியில் ஊச்சிருக்கோம், எதுவும் தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு.
அந்த மாதிரியே ஆரம்பத்துலேருந்து கொண்டு வந்துட்டாங்கங்க. இப்போ இது மட்டும் இல்லைங்க, போன டைம் நெல் ஏற்றினோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வாடகை சொல்லியிருப்பேன். ஏற்றுறது வந்து இருபத்தஞ்சி ஐநூறு ஏற்றுனுங்களாமா. நாங்கள் வந்து நம்மளது வந்து ஸ்டெப்னி இருக்குங்க, ரெண்டு ரெண்டு டீசல் டேங்க் இருக்குது. அதனால் வந்து நமது எம்டி வெயிட்டே வந்து பார்த்தோம்னா பதினொன்று இரநூறு இந்த மாதிரி வந்துருங்க. நாங்கள் என்ன சொல்லிட்டோம், அதனால் எங்களுக்கு ஒரு முந்நூறு கிலோ கம்மியாகவே ஏற்றுங்கன்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி இரநூறு ஏற்றுனாங்க. அதுக்கு வந்து முந்நூறு கிலோவுக்கு வாடகை பிடிச்சிக்கிட்டாங்க. டன்னுக்கு அதாவது நூறு கிலோவுக்கு வந்து டன்னுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு சொன்னாங்களா, அப்போ நூறு கிலோவுக்கு வந்து இரநூத்தி முப்பது ரூபா வருங்க. அப்போ முந்நூறு கிலோவுக்கு வந்து அறுநூற்றி தொண்ணூறு ஏழ்நூறுவா வந்து நமக்கு போன ட்ரிப்பு வாடகையில் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு தாங்க மீதி அமௌண்ட்டு கையில் கொடுத்தாங்க. அடுத்தது இப்போ இதில் வந்து இருபத்தி ரெண்டு டன்னுக்கு அறுபதாயிரம்னாங்க. ஒரு டன்னுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு ரூபா வருதுங்க. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபதுன்னு வச்சாலும் அதை பாதியாக டிவைட் பண்ணோம்னா ஆயிரத்தி முந்நூற்றறுபது ரூபாங்க. அதுக்கு நமக்கு வாடகை கிடையாது. நமக்கு இந்த ட்ரிப் அது வந்து லாஸ் தான். ஆயிரத்தி முந்நூற்றறுபது ரூபா நமக்கு வந்து அது லாஸ் தாங்க. இப்போ அரை டன் இருக்குல்லங்க, இது வந்து இதுக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட டீசலே வந்து பார்த்தோம்னா எப்படியும் ஒரு ஐநூறு ஆறுநூறு டீசல் நம்ம சூரத் போகிறதுக்குள்ளே சேர்த்து குடிச்சிருங்க. அது நமக்கு லாஸ் தாங்க. பத்தாததுக்கு நமக்கு அந்த ஐநூறு கிலோவுக்கு டயர் தேய்மானம் பார்த்தோம்னா நம்ம லாஸ் தாங்க. அது கேட்கலாங்க. நமக்கு லாஸ்ட் டைம் வந்து இருபத்தி ரெண்டுன்னு சொல்லி அப்போ வந்து இருபத்தொன்று சில்லற தாங்க வந்துச்சு. அப்போ அதுக்கு உங்களுக்கு வாடகை குறைக்கலாமான்னு ஒரு டவுட் இருக்கும். நமக்கு வந்து இருபத்தி ரெண்டு டன் கேரண்டி சொல்லி அனுப்புகிறாங்கங்க. அப்படின்னா அந்த இருபத்தி ரெண்டு டன்னுக்கு எவ்வளோ கம்மியாக வந்தாலும் அதுக்கு நாம் பொறுப்பு கிடையாதுங்க. ஏன்னா இது இருபத்தஞ்சு டன் கெப்பாசிட்டி வண்டிங்க. இருபத்தஞ்சு டன் ஏற்றுனா அந்த ஹைட் வந்துடும். ஹைட் வந்துன்னா இங்கே கர்நாடகாவில் இவங்க தொல்லை தாங்க முடியாது. இப்போயே வந்து பார்த்தோம்னா நம்ம பேல் ஏற்றிட்டு வரோம்லங்க, எண்பது பேல் அங்கே லாஸ்ட் ட்ரிப்பு அங்கே பரோச்சிலிருந்து விலாயத்தங்கிற ஊரில் ஐம்பத்தி ரெண்டு பேல் ஏற்றிட்டு வந்திருப்போம். அது நார்மல் ஹைட்டுங்க. எண்பது பேல் ஏற்றுனோம்னா ஹைட் வரும். கிட்டத்தட்ட சங்ககிரி வண்டி ஒரு பத்து வண்டிக்கு பக்கம் ஜல்கியில் இருபது இருபதாயிரத்துக்கு பிடிச்சி கேஸ் போட்டிருக்காங்கங்க. அப்படி கேஸ் போட்டாங்க, ஏற்றுற கம்பெனி மேலேயும் போடணும், எந்த கம்பெனி வாங்குறாலும் அவங்க மேலேயும் போடணுங்க. லாரிக்காரன் தான் இழுச்சு வாங்கிற மாதிரி லாரிக்காரன் மேலே தலையிலே கட்டுறதுங்க இருபதாயிரம். வண்டிக்கு மீதியே இருபதாயிரம் தாங்க ஆகும். அதை இப்படி கேஸ் போட்டால் அப்புறம் எங்கேங்க போகிறது? அதே மாதிரி தாங்க நம்ம வெங்காயம் ஏற்றுனோம்னாலும் இருபத்தஞ்சு ஐநூறு ஏற்றுனுங்க. ஐநூறு கிலோவுக்கு வந்து வாடகை கிடையாது. நெல் வந்து பார்த்தோம்னா வார்னிங் கொடுப்பாங்க எல்லா மார்க்கெட் லோடுக்குமே. கம்பெனி லோடுனா அது ஏற்றுற வெயிட்டு நாம் போய் இறக்குற இடத்த வரைக்கும் அதே வெயிட் தாங்க இருக்கும். அது எதுவும் எப்படி சொல்கிறது, வெயிட்டு குறையாது. இதே நம்ம இந்த பூண்டு வெங்காயம் நெல் ஏற்றுனோம்னா நெல் வந்து கிட்டத்தட்ட நூறு கிலோ வரைக்கும் வார்னிங் கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து ரன்னிங்கில் கொட்டிடுங்க, ஏகப்பட்ட நெல் கொட்டும். இப்போ இந்த கரும்பு இதெல்லாம் பார்த்தோம்னா வெயிட்டு குறையுங்க, காஞ்சிரும். அப் அது கூட சரி ஓகே அப்படின்னு விடலாங்க. இருந்தாலும் கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டது வந்து பன்னெண்டு வீல்னா இருபத்தஞ்சி டன் தாங்க ஏற்றணும், அதுக்கு மேலே ஏற்றக்கூடாது. அது வந்து எம்டி வெயிட் வந்து நமக்கு முப்பத்தாறு எழுநூற்றம்பது வந்து பாசிங்குங்க பன்னெண்டு வீலுக்கு. அதை வந்து ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டு இப்படி மார்க்கெட் லோடில் வந்து விட்டு அடித்து ஏற்றி விட்றாங்கங்க. இதே மாதிரி தான் நமக்கு தெரிஞ்ச டிரைவர் அண்ணன் ஒருத்தருங்க. அவர் வந்து ஓனர் கம் டிரைவர் தான். அவர் வந்து வெயிட்டு போடும்போதுங்க ஃபஸ்ட்டு எம்டி வெயிட் போடும்போது கரெக்டாக காமிச்சிருக்கு. அடுத்தது அது வே வே பிரிட்ஜ் ஃபால்ட்டாக இருக்குங்க அங்கே மகாராஷ்டிராவில் நாசிக்கில். அதுக்கப்புறம் வெயிட்லாம் ஏற்றி போட்டாருங்க. இருபத்தஞ்சி ஐநூறு ஏற்றிட்டாரு. அவருடைய வண்டி வெயிட் வந்து பத்து தொள்ளாயிரமா என்னமோங்க. அப்போ என்னாச்சுன்னா முப்பத்தாறு அறநூறு வந்துருச்சுங்களா. அப்புறம் வரத்துக்குள்ளே டீசல் எப்படியும் கொஞ்சம் குறையுங்க. அப்புறம் அவர் சிங்கிளுங்க, அதனால் முப்பத்தாறு எழுநூற்றம்பது அது பிரச்சனை கிடையாதுங்க, அது வந்து பாஸ் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இங்கே வந்து வெயிட் போடும்போது முப்பத்தாறு தொள்ளாயிரம் காமிச்சிருக்குங்க. அதாவது ஒரு முந்நூறு கிலோ பக்கம் எச்சா ஏற்றி விட்டாங்க. அது வந்து அங்கே ஏற்றின வே பிரிட்ஜு ஃபால்ட்டு. இங்கே மகாராஷ்டிரா பார்ட்ரு சோலாப்பூர் இருக்குல்லங்க, அங்கே வந்துட்டு எப்பயுமே மகாராஷ்டிரா பார்டரில் வந்து வே பிரிட்ஜ் இருக்குங்க. அதை போட்டுட்டு தான் நம்ம வந்து ஆர்டிஓ பாஸ் பண்ண முடியும். அப்படி போடும்போது இங்கே தான் முப்பத்தாறு எழுநூற்றம்பதுக்கு வந்து பத்து கிலோ அதிகமாக இருந்தாலும் உடனே ஃபைன் போட்டுருவாங்கங்க, இருபத்தையாயிரம் இருபத்தாறாயிரத்துக்கு. அந்த மாதிரி தான் அவருக்கும் போட்டாருங்க போட்டாங்கங்க. இருபத்தாறாயிரத்துக்கு ஃபைன் போட்டாங்க. இது வந்து எப்படி சொல்கிறதுனாங்க, அந்த இருபத்தஞ்சு டன்னுக்கு மேலே அவங்க சொல்கிறது அந்த அரை டன் வந்து ஏற்றி ஆகணுங்க. அந்த அரை டன்னுக்கு வந்து வாடகை தர மாட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படி ஏற்றுறின்னு சொல்லிட்டோம்னா அந்த அரை டன்னுக்கு வந்து வாடகை பிடிச்சிக்குவாங்கங்க. இப்போ டன்னுக்கு ஒரு மூவாயிரரூவா போகுதுன்னா அந்த அரை டன்னுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வாடகையில் கட் பண்ணிடுவாங்க. அப்படி பயந்து பயந்து ஆரம்பத்துலேருந்து நாங்கள் ஏற்றி ஏற்றி இப்போ பாருங்கள், இது வந்து கம்பல்சரி மார்க்கெட் லோடுனாவே அரை டன் எச்சா ஏற்றணும் அப்படிங்கிற நடைமுறைக்கு வந்துருச்சுங்க. ஆரம்பத்துலேருந்து இப்படி பழகி வச்சுருக்காங்க. இது என்ன எப்போ மாறப்போகுதுன்னு தெரியல. மாறாதுங்க, எனக்கு தெரிஞ்சு மாறாது. அதுவும் போன ட்ரிப்புங்க, நான் போன ட்ரிப்புங்கிற பாருங்க, போன வருஷம் வந்து இப்போ நம்ம அறுபதாயிரத்துக்கு போகிற வாடகை வந்து சூரத்துக்கு எழுபதாயிரம் போச்சுங்க. அகமதாபாத்துக்கு வந்து அறுபத்தெட்டாயிரம் சொன்னாங்க. அது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் தொண்ணூறுரூவா தொண்ணூறாயிரத்துக்கு போயிருக்குங்க போன வருஷம். அப்போ ஏன்னா வண்டி வந்து அதிகமாக இல்லைங்க. இல்லைன்னா அப்போ மழை வந்து நம்ம ஊரில் கம்மி, எல்லாம் ரெகுலராக ஓட்டுற லோடுக்கே போயிடுவாங்கங்க. அப்போ அதனால் கரும்பு அதிகமாக வரமாட்டாங்க. இந்த ட்ரிப் வந்து லோடு இல்லாதனால வேறு வழி இல்லைங்க, இதுக்கு தான் வந்தாகணும்னு சொல்லிட்டு இதுதான் சான்ஸுன்னு சொல்லிட்டு வாடகை நல்லா குறைச்சிட்டாங்கங்க. பத்தாவதுக்கு லோடு ஏற்றினோடனையும் எக்ஸ்பிரஸ் மாதிரி போக சொல்கிறாங்கங்க. அறுபது அறுபதாயிரம் வாடகைக்கு எக்ஸ்பிரஸ் மாதிரி போனோம்னா இதுவே பார்த்தா இப்போ அறுபதாயிரத்தில் வந்து நமக்கு போகிற செலவுக்கே ஆகாதுங்க. எப்படி இருந்தாலும் கையிலிருந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஏன் ஒரு ஐயாயிரம் கூட லாஸ் ஆகலாம். ஆனால் எக்ஸ்பிரஸ் மாதிரி போகிற போக சொல்கிறாங்க. இதில் எங்கேங்க எக்ஸ்பிரஸ் மாதிரி போகிறது? போனோம்னா மொத்தமாக முடிஞ்சு போயிருங்க. எப்படி இருந்தாலும் கையிலிருந்து ஒரு பத்தாயிரரூவா போகிற மாதிரி ஆயிரும் அழுத்தி பிடிச்சி போனோம்னா. நம்ம எப்படி போனாலுங்க, இப்போ செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் புறப்பட்டாங்க. ஓட் செவ்வாய்க்கிழமை நைட்டு ஓட்டி புதன்கிழமை நைட்டு வியாழக்கிழமை விடிய காலம் தாங்க அங்கே போக முடியும். விடியகாலம் போயிடலாங்க. ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் அங்கே உள்ள சூரத்துக்குள்ளே போய் நிறுத்திக்கலாம் வண்டியை. எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து வியாழக்கிழமை நைட்டு தாங்க அன்லோடு பண்ண ஆரம்பிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் அன்லோடு பண்ணி விட்டாங்கன்னா பரவாயில்லைங்க. பொங்கல் வேறு பக்கத்தில் வந்துடுச்சு. டக்கு டக்குன்னு அன்லோடு பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் சந்தோஷம். போயிட்டுங்க டீசல் அடிச்சுட்டு அடுத்தது கயிறு குது லூஸாக இருந்துச்சுன்னாங்க ஒரு மூணு ஊக்கு நாலு ஊக்கு விட்டு கயிறு மட்டும் போட்டுட்டு அப்புறம் சமையல் செஞ்சுட்டு கிளம்பலாங்க. போயிட்டு ஃபஸ்ட்டு டீசல் அடிக்கலாம் வாங்க. டீசல் அடிச்சிட்ருக்காங்க. ஒரு டேங்க் மட்டும் அடிச்சுக்கலாங்க. அந்த பக்கம் டேங்க் ஃபுல்லாக தான் இருக்குது. பாண்டிச்சேரியில் தான் அடித்தோம். அதனால் நம்ம போயிட்டுங்க ரிட்டன் நம்ம வரும்போது அத்திப்பள்ளியில் ஜியோவில் அடிப்போம். அங்கே அடிக்கும்போது மைலேஜ் செக் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்ம கரெக்டாக வரும். கயிறு ஒன்றும் அவ்வளோவா லூஸ் ஆகலைங்க, முடிக்கவர் போட்டதுனால. இதுக்கு மேலே லூஸ் ஆக வாய்ப்பு கிடையாது. அதனால் அப்படியே இருக்கட்டுங்க, ஒன்றும் இழுக்க தேவையில்லை. இல்லை கயிறு போடவும் அவசியம் இல்லை. சரிங்க, மறுபடியும் அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம சூரத்தில் ஒரே நாளில் இறக்க போகிறோமா இல்லை அன்றைக்கி மாதிரி ரெண்டு நாள் நைட்டு ஃபுல்லாக இறக்க போகிறோமாங்கிறத பார்ப்போம்.